நியூ இயர் பார்ட்டியை புதுச்சேரியில் கொண்டாடிய ஐஸ்வர்யா ராஜேஷுக்கு கேப்டன் மறைவு செய்தி அறிந்து சென்னைக்கு கூட வர முடியாதா என சமீபத்தில் அவரது பேட்டியை பார்த்து விஜயகாந்த் ரசிகர்கள் கொதித்து போயுள்ளனர். நாகர்கோயிலிருந்து ரஜினிகாந்த் பிளைட் பிடித்து வந்தார். ஹைதராபாத்திலிருந்து விஜயும் இரவு நேரம் என்றும் பார்க்காமல் ஓடோடி வந்து விஜயகாந்துக்கு அஞ்சலி செலுத்தினார். ஆனால் நடிகை ஐஸ்வர்யா ராஜேஷோ பக்கத்தில் இருக்கிற பாண்டிச்சேரியிலிருந்து சென்னைக்கு வர முடியவில்லை என பேசுவது எல்லாம் சுத்த மோசடித்தனம் என வெளுத்து வாங்கி வருகிறார்கள். மேலும் விஜயகாந்த் குறித்த கேள்வியை பத்திரிகையாளர்கள் எழுப்பிய நிலையில் தான் இப்போது நகைக்கடை திறப்பு விழாவுக்காக சென்னை வந்திருக்கிறேன், இதை பற்றி மட்டும் கேளுங்கள் என கூறியுள்ளார். விஜயகாந்த் பற்றிய கேள்விக்கு பெரிய கும்பிடு போட்டு பதில் சொல்ல முடியாது என்றும் தான் ஊரில் இல்லை எனவும் கூறியுள்ளார். பாண்டிச்சேரியில் சுழல் 2 ஷூட்டிங்காக இருந்தேன் எனவும் கூறியுள்ளார். மேலும் சென்னை மற்றும் தென் மாவட்டத்தில் ஏற்பட்ட வெள்ள பாதிப்புகள் குறித்த கேள்விக்கும் அதே பதிலை தான் சொன்னார். எல்லோரும் உதவி பண்றதை வெளிச்சம் போட்டு காட்ட வேண்டாம் என்றும் அவரவர் விருப்பப்பட்டு செஞ்சாலே போதும் எனவும் நகைக்கடை திறப்பு விழா பற்றிய கேள்வியை மட்டுமே கேளுங்கள் எனவும் கராராக பேசிவிட்டார் ஐஸ்வர்யா ராஜேஷ். அடுத்து என்ன படத்தில் நடிக்கிறீங்க என்ற கேள்விக்கு இப்போதைக்கு சுழல் 2 வெப் சீரிஸ் மட்டும்தான் நடிச்சுக்கிட்டு இருக்கேன் எனவும் பதிலளித்துள்ளார். கடந்த ஆண்டு ஐஸ்வர்யா ராஜேஷ் நடிப்பில் வெளிவந்த அரை டஜன் படங்கள் எல்லாமே படுதோல்வியை சந்தித்தது குறிப்பிடத்தக்கது.